வீட்டில் வந்து நான் வந்து பெப்பர் மட்டன் சுக்கா செய்ய போகிறேன். அது செய்கிறதுக்கு என்னென்னு பார்த்தலாம். இது எங்கள் வீட்டில் செய்கிற மெத்தடு. இது ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு எண்ணெயில் பட்டை, ஒரு நாலு கிராம்பு, அப்புறம் பிரியாணி இலை, அவ்வளோதான் போதும். போட்டுட்டு அதுக்கப்புறமா அது கூட பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வெங்காயம் கண்ணாடி மாதிரி வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வணக்கிடணும். இப்போது இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிருச்சு. இது கூட கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கணும். சேர்த்து இதையும் நல்லா வணக்கிடலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து கொஞ்சமாக மல்லித்தூள், அதுக்கப்புறமா மிளகாத்தூள் வந்து வேணும்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து மட்டன் மசாலா கொஞ்சமாக, அவ்வளோதான். இப்போது இது ரெண்டுத்தையும் போட்டு ஒரு கிளறி கிளறிடலாம். உங்கள்கிட்ட கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் கரம் மசாலா இல்லை, அதனால் மட்டன் மசாலா மட்டும் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் கரம் மசாலா சேர்த்தாலே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மசாலா பேஸ்ட். இது என்ன அப்படின்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாத்தையும் வணக்கி அது கூட கொஞ்சமாக மட்டன் மசாலா, மல்லித்தூள்லாம் போட்டு வணக்கி வச்சு அதை ஆட்டி எடுத்தது. இது குழம்பு வச்சது மீதி. இப்போ இதை போட்டு நல்லா கிளறிக்கலாம். பாருங்க, நல்லா வணக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம சொன்ன மசாலா இருக்கு இல்லையா, அதை போட்டு வேக வச்ச ஆட்டுக்கறி இப்போ இதை அதில் போட்டுடணும். அதாவது வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி எல்லாம் வணக்கி அது கூட மட்டன் மசாலா, மல்லித்தூள் போட்டு அரைச்சி வச்ச மசாலா, அதில் வேக வச்ச கறி, அந்த கறியை இப்போ இதில் போட்டுட்ருக்குறோம். போட்டு நல்லா கிளறிக்கணும். இப்போ ரொம்ப ட்ரையாக இருக்குது இல்லைங்களா, இதுக்கு அந்த குழம்பையே ஒரு ரெண்டு கரண்டி மோந்து ஊற்றணும். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்ச குழம்புலேருந்து கொஞ்சமாக இதில் ஊற்றிக்கலாம். ஏன்னா தண்ணி ஊற்றுனோன்னா அதோட டேஸ்ட் மாறி போயிடும். அதனால் நம்ம அந்த குழம்பையே வந்து இதில் ஊற்றிக்கிறோம் கொஞ்சம் போட்டு. இப்போ இது நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பெரட்டணும். இப்போ நம்ம வந்து ஃபைனல் ஸ்டேஜ் வந்துட்டோம். இதில் மெயின் ஐ ஐட்டமே என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இது பெப்பர் எடுத்து இதில் போடணும்.
கிரேவி
நமக்கு பெப்பர் காரம் மட்டும்தான், அதனால தான் முன்னாடி மிளகாத்தூள் வேணும்னா போட்டுக்கோங்கன்னு சொன்னேன். போட்டுட்டு அது கூட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இதை போட்டு நல்லா கிண்டிடணும். இது போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா ட்ரை ஆகிற வரைக்கும் வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சுக்கலாம்.
கொஞ்சம் கொல கொல செம்பு கிரேவி மாரி.
ஆமாம், வச்சிட்டோன்னா
சூப்பராக இருக்குது, ரெடி ஆயிரும்.
ஆமாம், இப்போ அதில் மல்லித்தழை வேணும்னா போட்டுக்கலாம்.
பாருங்க,
நாங்கள் போட மாட்டோம். உங்களுக்கு வேணும் மல்லித்தழை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கருவேப்பிலையோட ஃப்ளேவரை வந்து நல்லா டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குற பெப்பரோடு சேர்ந்து பெப்பர் பிடிக்குங்கிறவங்களுக்கு இது செமையான ஒரு ரெசிபி. ஏன்னா காரத்துக்கு வெறும் பெப்பர் மட்டும்தான், நம்ம வேறு எதுவுமே போட போகிறதில்ல. ஸோ பெப்பர்லேயே செய்யறனால இந்த பெப்பர் மட்டன் சுக்கா சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் வீட்டில் செய்கிற மெத்தடு.
நல்ல ரூபாய் இருக்கு பாருங்க.
கண்டிப்பாக ஆமாம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடலாம். ஆனால் நான் மட்டன் சாப்பிட மாட்டேன், வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருப்பேன். சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
அந்த பக்கம் இட்லி வெந்துட்டு இருக்குது, இட்லி ரெடியாக இருக்குது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.